நாம் அனுபவத்தில் வாழ்க்கையில் நிறைய டைம் அனுபவப்பட்டிருப்போம். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கும். நீங்கள் யார்கிட்டயாவது பணம் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பணம் வாங்குறது வந்து உங்களுக்கு பல வகையில் வந்து பாசிட்டிவாக இருக்கும், நல்லபடியாக செலவாகும். அதை வைத்து வாங்குகின்ற பொருட்களோ அதை வைக்கின் அதை வைத்து செலவு பண்ணுற செலவோ நல்லபடியாக மங்களகரமாக இருக்கும். சில பேர் கையால் நீங்கள் பணம் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வேஸ்ட்டாக போகும், லாஸ் ஆகும், அதை வச்சு தொடங்குற எந்த காரியமும் உருப்படாது, வீணாக போயிடும். இது உங்களுக்கு அனுபவத்தை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் இது என்ன காரணம்னு தெரியாது. என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் யார்கிட்ட பணம் வாங்கினாலும் அவங்க பணம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த கொடுக்கவங்க வந்து எந்த மாதிரி மனநிலையில் கொடுக்குறாங்க, எந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதமான மனநிலையில் நல்ல பாசிட்டிவான மனநிலை கொடுக்குறாங்கிறத பொறுத்து தான் அது உங்களுக்கு பலன்களை கொடுக்கும். பார்க்க நல்லா இருக்காங்க, நல்லா ஷோவாக இருக்காங்க, நல்லா டிக்னிட்டியாக இருக்காங்க அப்படின்றதுக்காக அது பாசிட்டிவாகவே இருக்குன்னு சொல்ல முடியாது. அவங்க சாதாரணமாக சிம்பிளாக இருக்காங்க, நார்மலாக இருக்காங்க, இவங்கெல்லாம் போய் ஒரு ஆளாக அப்படின்னு நினைப்பீங்க. அது வந்து நெகட்டிவாக இருக்காது. அந்த வெளிப்புற தோற்றத்துக்கும் வெளிப்புறத்தில் மற்றவர்கள் பேசுவதற்கும் உள்ள அவங்களுடைய எண்ண அலைகளுக்கும் வித்தியாசம் நிறையா இருக்குது. நம்ம வெளிப்புற தோற்றத்தையே வெளியில் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நினைக்க வச்சு நம்ம உலகத்தில் வந்து தப்பு தப்பாக கணக்கு போட்டுறோம். பட் மன ரீதியாக, ஆத்மார்த்தமாக, உணர்வு ரீதியாக அவங்க எந்த ஒரு தாட் ஃபார்மில் உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அந்த தாட் ஃபார்ம் தான் உங்களுக்கு வேலை செய்யும். அவங்க பாசிட்டிவான நல்ல எண்ணங்களோடு கொடுத்தாங்கன்னா அது நல்லபடியாக உங்களுக்கு விருத்தியாகும், டெவலப் ஆகும். அதை தொடங்கு அதை வைத்து தொடங்குகின்ற விஷயங்கள் வந்து நல்லபடியாக முடியும். அவங்க அழுது வடிஞ்சுக்கின்னு திட்டிக்கிட்டு வேண்டாம் வெறுப்பா, இவன் எங்கே முன்னுக்கு போயிடுவானோ, இவன் நம்மக்கிட்ட தலைவிதியே அப்படி நிறைய விஷயங்கள் வரும். அது நம்ம பப்ளிக்காக சொல்ல முடியல. நிறைய விஷயங்கள் மனசுக்குள்ள நிறைய உங்களை திட்டிக்கிட்டு, சாபம் கொடுத்துக்கிட்டு, கர்ஸ் பண்ணிவிட்டு, வேண்டா வெறுப்பா, அவங்க அழுது வடின்னு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பணத்தை வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு உருப்படவே உருப்படாது. ப்ராக்டிக்கல் அனுபவத்தை நிறைய பார்த்துருக்கலாம், நானும் நிறைய பார்த்துருக்கேன். எல்லா மக்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கும். ஸோ நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்களுக்கு உங்களுடைய அனுபவத்தை வச்சு செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்னார் நபர்களை செலக்ட் பண்ணி இன்னார் நபர்கிட்ட இன்னார்னு சொல்லிட்டு அவங்க கையால் வாங்கி அதை மங்களகரமாக செலவு பண்ணுங்கள். நெகட்டிவ் பீப்புள்னு தெரிஞ்சதுன்னா அவங்ககிட்ட கையால் காசு எதுவும் வாங்காதீங்க. அவங்க கையால் எது பொருளுமே வாங்காதீங்க. Not only மணி, பணம் மட்டும் இல்லை, அவங்க கையால் எந்த ஒரு விஷயம் வாங்கினாலும் அது உங்களுக்கு நெகட்டிவாக தான் இருக்கும், அது உருப்படாது. இதுக்கு என்ன திறமை நமக்கு வேணும்னா, ஒருத்தர் ஐடென்டிஃபை பண்ணுற திறமை நமக்கு வேணும். வெளிப்புற தோற்றத்தை பார்க்காமல், வெளியில் அவங்க பேசுகிற வார்த்தைகளை நம்பாமல், அவங்களோட உள்ளார்ந்த அந்த உணர்வு அலைகளை, அந்த உணர்வு எண்ணங்களை நம்ம உணரக்கூடிய சக்தி நமக்கு இருந்ததுன்னா, அந்த இன்ட்யூட்டிவ் பவர்னு சொல்லுவாங்க, அந்த உள்ளுணர்வு சக்தி அது எல்லாருக்குமே கடவுள் கொடுத்துருக்காரு. நம்ம தான் அதை ப்ராப்பராக சரியாக யூஸ் பண்ணுறதில்ல. நம்முடைய தீய எண்ணங்களாலும் தீய கோட்பாடுகளாலும் நம்ம தான் அதை பிளாக் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த உள்ளுணர்வை நம்ம சரியாக டியூனப் பண்ணி கரெக்டாக வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இவங்க யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் நல்லா பேசுகிறாங்க, பின்னாடி நமக்கு ஆப்போசிட்டாக உள்ளே போய் குழி பறிக்கிறாங்க, யார் யதார்த்தமாக பேசுகிறாங்க, ஆனால் அவங்க நமக்கு நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு அந்த வெளியுலகத்தை வெளிப்பார்வையில் என்ன தோற்றம் வருதோ அதை நம்பாமல் உள்ளோடு போய் உள்ளே இருக்கிற அந்த உணர்வுகளை வந்து உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அவங்ககிட்ட அப்ரோச் பண்ணுவீங்க. சில பேர்கிட்ட பொருளை வாங்குறது மட்டும் இல்லை, சில விஷயங்கள் சொன்னாலே அந்த விஷயம் நடக்காது. சில பேர்கிட்ட சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன், இந்த மாதிரி செய்ய போகிறேனாலே அது உருப்படாது, அது தடங்கள் தடங்களாய் போயிடும். அதனால தான் பெரியவங்க அந்த காலத்துல சொல்லுவாங்க, எந்த ஒரு நல்ல விஷயத்தை வந்து யார்கிட்டையும் மேக்ஸிமம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு என்ன காரணம்னா சைக்காலஜிக்கல் ரீசன், சயின்டிஃபிக் ஃபேக்டர். நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க, அவங்க நல்லா நமக்கு வெல்விஷர், அவங்க நமக்கு நல்லது நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வெளிப்புற தோற்றம் தான் அப்படி, உள்ள அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. உங்களை உங்களால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நெகட்டிவ் பர்சனாக இருப்பாங்க. அப்போ அவங்களோட என்ன அலைகள் என்ன ஆகும், நீங்கள் ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா உடனே அதுக்கு ஆப்போசிட்டாக உங்களையும் அறியாமல் அந்த நெகட்டிவ் எனர்ஜி அவங்க அவங்க சொல்லாலும் செயலாலும் எண்ணத்தாலும் வந்துட்டு தான் இருக்கும். அப்போ நெகட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வரும்போது என்ன ஆகும், நீங்கள் எந்த வேலை தொடங்குங்க அது உருப்படாது, எந்த வேலை தொடங்குங்க அதுக்கு ஒரு நாள் ஆகிற வேலைக்கு பத்து நாள் அடையணும், பத்து ரூபாயில் முடிகிற வேலைக்கு ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணணும். இப்படி பல வகைகள் நெகட்டிவாக நெகட்டிவாக போய் லேபர் எடுக்கும், பணம் சேஃப்டியாக செலவாகும், மன நிம்மதி அமைதி போயிடும், அந்த காரியமும் உருப்படாது. இது ப்ராக்டிக்கலான உண்மை. இதை பற்றி யாரும் ஓப்பனாக பேசுறது இல்லைனாலும் ஆனால் இது உண்மை. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இதெல்லாம் வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்மை. தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும், நாம் புரிந்து கொண்டாலும் புரியாவிட்டாலும் இதெல்லாம் உண்மை. இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டா தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நிம்மதியாகவும் சந்தோஷமும் ஆனந்தமாகவும் வாழ முடியும். அதனால் மனிதர்களை எடை போட தெரிஞ்சுக்கோங்க, மனிதர்களுடைய உள்ளுணர்வு உள்ளே போய் பார்க்கறதாவே தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு என்ன பண்ணோம்னா யோகா, கிறிஸ்டல் யோகா, கிறிஸ்டல் தியானம், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் டே டு டே லைஃப்பில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா யார் ப்ளஸ் பர்சன்ஸ் யார் மைனஸ் பர்சன் நீங்கள் டே டு டே லைஃப்பில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். யாரும் கைட் பண்ண தேவையில்ல, உங்களுடைய உள்ளுணர்வே உங்களுக்கு காட்டி கொடுக்கும். That is எல்லாம் வல்ல இறைவன் உங்கள் மனசில் வந்து உங்களுக்கு உள்ளுணர்வாக காட்டி கொடுப்பார். அதை புரிந்து கொண்டு நீங்கள் பணம் வாங்குறதும் சரி, மற்ற விஷயங்களை சொல்கிறதும் சரி, பேசுகிறதும் சரி, அதை தெரிந்து கொண்டு யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, யார்கிட்ட எந்த விஷயம் சொல்லணும், யார்கிட்ட எந்த விஷயம் சொல்லக்கூடாது, யார்கிட்ட பணம் வாங்கணும், யார்கிட்ட பணம் வாங்கக்கூடாது அப்படின்ற விஷயம் தெரிந்து அதை வாழ்க்கையில கடைபிடித்து சந்தோஷத்தை அனுபவிங்கள்.